ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, உனக்கு ஷீரடிக்கு வரும் வாய்ப்பை உருவாக்கி தரப்போகிறேன். என்னுடைய துவாரகமாயில் வந்து அமைதியாக அமர்ந்திரு. அனைத்து கஷ்டங்களும் கடந்து போகும். நிலா வானத்தில் இருந்தாலும் அதன் வெளிச்சம் பூமி மீதுதான். நான் எங்கிருந்தாலும் என் பார்வை எப்போதும் உன் மீதுதான் இருக்கும். உன் மனம் உருகிய வேண்டுதலால் என் மனம் குளிர்ந்து உன் கருணை நிறைந்த இதய இல்லத்தில் குடிக்கொண்டு விட்டேன். எந்த ஒரு சூழ்நிலையை மேற்கொள்ளும் போதும் என் நாமத்தை உச்சரித்து கொண்டே தொடருங்கள். நிச்சயம் வெற்றி கிட்டும். நீ கேட்கும் வரங்களை தருவதற்காகவே இந்த உலகில் அனைவரின் உள்ளத்திலும் குடியிருப்பவன் நான். உன் வேண்டுதல்களுக்கான பலன் உன்னை வந்தடையப் போகிறது. மனமகிழ்ச்சியுடன் காத்திரு. உங்கள் காரியங்களுக்கு காரணமாய் இருப்பவனும் நானே. உங்கள் கோரிக்கைகளை நிறைவேற செய்யவே இரவும் பகலும் நான் உழைக்கிறேன். இதை தெரிந்து கொண்டு பாரத்தை என்மேல் சுமத்துபவரின் காரியங்கள் அனைத்தும் விரைவாக நிறைவேற்றப்படும். எனக்கு எந்தவித பூஜை புனஸ்காரங்களோ 16 விதமான உபசாரங்களோ செய்ய வேண்டிய அவசியமில்லை. தூய்மையான பரிபூர்ண பக்தி உள்ள இடத்தில் நிச்சயம் நான் இருப்பேன். எதுவும் இங்கு நொடித்து விடவில்லை. நடுவதற்கு ஒரு காலம் இருக்கும்போது நட்டதை களை எடுக்க ஒரு காலம் உண்டு. நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் காத்திரு. என் மீது நீ வைக்கிற நம்பிக்கையால், உனது உறுதியான பக்தியால் வேண்டிக் கொள்ளும் அனைத்தும் உனக்கு கிடைக்கும் என்பதை அறிந்து கொள். கிடைக்க தாமதமாகலாம், ஆனால் தப்பாது. எப்போதெல்லாம் நம்பிக்கையை இழக்கிற நேரம் வருகிறதோ அப்போதெல்லாம் என்னை நினைத்துக்கொள். என்மேல் பாரத்தை போட்டு உனது இலக்கை அடைவதற்கான செயலை துவங்கு. உன் பக்கத்தில் இருக்கிற நான் அதற்கு மேல் ஆக வேண்டியதை பார்த்து கொள்கிறேன். என் குழந்தைகளின் நல்வாழ்வுக்காகவே அவதரித்து வந்தவன் நான். நீயோ நான் தேடி கண்டுபிடித்த புதையல். இந்த புதையலை திரும்பவும் மண்ணில் வீசி எறிய விடமாட்டேன். இந்த சாயியின் குழந்தை நீ. உன்னை கண்ணின் மணியாக பாதுகாப்பேன். எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை தீர்க்கமாக நம்பு. அனைத்தும் நன்மைக்கே என்பதையும் தீர்க்கமாக நம்பு. எதையும் சகித்து கொள்ள முயற்சி செய். அனைத்தையும் எனது தாமரை பாதங்களில் சமர்ப்பித்து விடு. எதுவும் இங்கு நிரந்தரமில்லை. அனைத்தும் ஒரு நாள் மாறும். என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் தாங்கி நிற்பேன். முதலில் என்னை நிராகரித்து உன் மனம் போன போக்கில் சென்றாய். கடமையே என்று என்னை பூஜித்து வந்தாய். ஆனால் காலங்கள் பல கடந்து பலமுறை அற்புதங்களை நிகழ்த்தி என்னை நீ புரிந்து கொள்ள வைத்தேன். நினைத்துப்பார், எப்படி எப்படியோ வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு வந்தாய். ஓடிக்கொண்டே இருந்தாய். கீழே விழுந்த உன்னை எனது கரம் கொண்டு இழுத்து வந்தேன். நீ எத்தனை முறை விழுந்தாலும் தோற்றதாக அர்த்தமில்லை. ஜெயித்து கொண்டு வந்திருக்கிறாய். இதை நினைவில் நிறுத்திக்கொள்.
பல பேர் வாழ்க்கையை வாழ்வதற்கு தைரியமில்லாமல் இன்றும் பல துயரங்களை அனுபவித்து வருகின்றனர். ஆனால் நீயோ அனைத்தையும் கடந்து நானே கதி என்று என்னை நம்பி என்னிடத்தில் ஒப்படைத்து என்னை விடாமல் பூஜித்து கொண்டிருக்கிறாய். உன்னை வழி நடத்தும் ஆசான் நான். உன்னை வாழ்க்கையில் அனைவரும் வியக்கும் வண்ணம் உயர்த்துவதே எனது கடமை. நான் இருக்கிறேன், நம்பிக்கை இழந்து விடாதே. அனைத்தும் என்னையே சேரும். எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் சொல்லிவிட்டு செயல்படு. என் பரிபூரண ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு. உனது கர்ம பலன்களை விலக்கி உன்னை வாழ வைப்பது எனது கடமை. பொறுமையாக இரு, நான் இருக்கிறேன் என்றும் உனக்கு நிழலாக. இன்னொரு விஷயம் சொல்கிறேன் கேள். உன்னை யார் திட்டினாலும் அவமானப்படுத்தினாலும் அது உன் கர்மாவை வேக வேகமாக கரைப்பதற்கே என்பதை புரிந்து கொள். உனக்கு என்மேல் நம்பிக்கை இருந்தால் நான் சிற்பத்திலும் உயிரோடு இருப்பேன். உன்னிடம் நான் கேட்பது உனது சொத்தையோ சுகத்தையோ அல்ல, நம்பிக்கை பொறுமை என்னும் 2 பைசாக்களை மட்டுமே. என்மேல் நீ நம்பிக்கையும் பொறுமையும் கொண்டால் உன் வாழ்வில் அனைத்தும் ஜெயமாகும். உன் கவலையை போக்கி உன் கண்ணீரை துடைக்க பாபா உன் வீடு தேடி வந்திருக்கிறேன். எனது அருளால் உனக்கு நல்ல வழியை காண்பித்து உன் கரம் பிடித்து நானே வழி நடத்துவேன். இனி உன் வாழ்வு நல்ல நலத்துடனும் வளத்துடனும் மிக சிறப்பான எதிர்காலத்துடனும் இருக்கும். இந்த மசூதியில் அமர்ந்து நான் பேசுவது உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை. சாஸ்திரங்களில் தேர்ச்சி தேவையில்லை. உங்கள் குரு மீது பற்றுறுதியும் நம்பிக்கையும் வேண்டும். முழுமையாக நம்புங்கள். செயல்படுத்துவதும் அவரே, செயல்படுபவரும் அவரே. நீ சுழன்று வரும் வேதனைகளையும் சோதனைகளையும் கடந்தால் சாதனைகள் மட்டுமல்ல, சரித்திரமும் படைக்கலாம். வாழ்க்கை என்பது நாணயம் போல. இன்பம் ஒரு பக்கத்திலும் துன்பம் ஒரு பக்கத்திலும் இருக்கும். ஒரு நேரத்தில் ஒரு பக்கம்தான் கண்ணுக்கு தெரியும், மறுபக்கம் அதன் வாய்ப்பிற்காக காத்திருக்கும். சோதனையான கஷ்டத்தை எவ்வளவு தாங்குகிறாயோ அந்த அளவுக்கு உயர்வு உனக்கு காத்திருக்கிறது. எல்லா இன்னல்களுக்கும் ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவு உனக்கு சுபமாக மாற வேண்டுமென்றால் இன்றைக்கு இந்த நிலையை சகித்து கொண்டு இரு. சீக்கிரமே உனக்கு நல்ல வழி பிறக்கும். அதுவரை பொறுமையோடு காத்திரு. தாமதங்கள் உன் வாழ்வில் தரமான அற்புதங்களை கொண்டு வரும். முதலில் ஏமாறுபவனும் கடைசியில் வெற்றி பெறுபவனும் கையில் வைத்திருக்கும் ஒரே ஆயுதம் பொறுமையும் நம்பிக்கையும். அதை என்றும் இழந்து விடாதே. எது உன்னிடத்தில் நிலைக்கும் என்று நீ நினைக்கிறாயோ அதுதான் முதலில் உன்னை விட்டு போகும். எதுவும் யாருக்கும் நிரந்தரமில்லை என்பதே நிதர்சனமான உண்மை. கடவுள் உங்களை சிரமத்தின் எல்லைக்கே கொண்டு சென்றாலும் நீங்கள் அவரை நம்ப வேண்டும். ஏனென்றால் 2 விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். ஒன்று, அவரே காப்பாற்றுவார், அல்லது சிரமத்தை சமாளிக்க கற்றுத் தருவார். உன்னுடைய பலத்தை நீயே நம்பவில்லையெனில் வேறு யார் நம்புவது? நம்பிக்கையோடும் மன தைரியத்தோடும் நிதானமாக யோசித்து செயல்படு. உன் காரியம் நிச்சயம் கைகூடும். நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரம் என்று நினைத்து கொள்ளாதே. நிலைகள் மாறும், காலமும் மாறும். அப்பா நான் மாற்றுவேன். யார் யாருக்கு என்ன தேவை என்பது நம் சாயப்பாவிற்கு தெரியும். அதை அவர்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். இங்கே தேவையானது பொறுமையும் நம்பிக்கையும் தான். பொறுமையோடு காத்திருந்தால் அவர் அருள்மழை நிச்சயம் நம் மீது பொழியும். அது நாம் எதிர்பார்த்ததற்கு மேலாகவே இருக்கும். தீங்குக்கு தீங்கு என்பதை தவிர்த்து நன்மையே செய்யுங்கள். விரோதங்களையும் வீண் வாதங்களையும் தவிர்த்துவிட்டால் இறைவன் உன்னை காப்பாற்றுவார். தீங்குக்கு தீங்கு என்பதை தவிர்த்து தீங்குக்கு பதிலாக நன்மையை செய். பிறருடைய சொற்கள் உனக்கு தீங்கிழைக்காது. உலகத்தை நோக்கி கவனம் செலுத்தாதே. உலகத்தை நோக்கி கவனம் செலுத்தினால் உனக்கு எப்போதும் ஏமாற்றமே மிஞ்சும். மேலும் அது உன்னை முன்னேற அனுமதிக்காது. மாறாக என்னை நோக்கி பார். நீங்கள் விரும்பும் விஷயங்களுக்காக என்னிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். நான் நிச்சயமாக உங்களுக்கு வழங்குவேன். சாய்பாபாவின் லீலைகளை அனுபவித்தவர்கள் மட்டுமே அவரது பக்தர்களாக நீடிக்கிறார்கள். மாறாத நம்பிக்கை, நீடித்த பொறுமை, உண்மையான அன்பு, பணிவான வேண்டுதல் இவையே பாபாவிடமிருந்து அற்புதங்களை பெறும் வழியாகும். ஏதோ ஒரு பிறவியில் புண்ணியம் செய்திருந்தால் மட்டுமே இந்த துவாரகமாயி தாயின் படிகளில் காலடி எடுத்து வைக்க முடியும். அவ்விதமாக அவர்கள் துவாரகமாயி படிகளின் மேல் காலடி எடுத்து வைத்த மறு நிமிடமே அவர்கள் துன்பம் ஒரு முடிவை அடைகிறது. யார் என்னை பெரிதும் நேசிக்கிறாரோ அவருடைய பார்வையில் இடைவிடாது இருக்கின்றேன். நான் இல்லாது அவருக்கு இவ்வுலகம் சூனியமாக தெரியும். அவருடைய வாயிலிருந்து என்னுடைய பெருமை மட்டுமே வெளிவரும். என் சமாதியில் லட்சக்கணக்கான பக்தர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றியுள்ளேன். உன்னை மட்டும் எப்படி மறப்பேன்? நான் உன் விருப்பத்தையும் நிறைவேற்றுவேன். பொறுமையுடன் இரு. உன் கண்ணீரை நான் அறிவேன். நான் உன்னை கட்டாயமாக பல மடங்கு சந்தோஷம் பெற ஆசீர்வதிப்பேன். நீ என்மேல் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருந்தால் நல்லதே நடக்கும். இன்று முதல் உன் துன்பங்கள் எல்லாம் விலகி நாளை முதல் ஆனந்த வாழ்க்கையை பெறப்போகிறாய். நன்மையே நடக்கும். என் மீது நீ வைக்கிற நம்பிக்கையால், உனது உறுதியான பக்தியால் வேண்டிக் கொள்ளும் அனைத்தும் உனக்கு கிடைக்கும் என்பதை அறிந்து கொள். கிடைக்க தாமதமாகலாம், ஆனால் தப்பாது. எப்போதெல்லாம் நம்பிக்கையை இழக்கிற நேரம் வருகிறதோ அப்போதெல்லாம் என்னை நினைத்துக்கொள். என்மேல் பாரத்தை போட்டு உனது இலக்கை அடைவதற்கான செயலை துவங்கு. உன் பக்கத்தில் இருக்கிற நான் அதற்கு மேல் ஆக வேண்டியதை பார்த்து கொள்வேன். உனக்கு எதிராக தொடுக்கப்படும் எந்த விதமான அஸ்திரமும் உன்னை நெருங்காது. உன்னிடம் உள்ள இறைவன் சாயி மிக பெரியவன். நீதிபதியான அவன் உனது மனதை தினம்தோறும் படித்து கொண்டு உட்கார்ந்திருப்பவன். நீ பயப்பட வேண்டியது கோர்ட்டுக்கோ வழக்கிற்கோ தண்டனைக்கோ அல்ல. உன்னை நம்பி பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு உன்னால் முடியுமென உட்கார்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறாரே சாய்பாபா, அந்த கடவுள் ஒருவருக்கே. உன் மனதில் இருக்கும் அனைத்தையும் நான் அறிவேன். உன் எண்ணோட்டம் என்பது என்னிடம் வந்து அதன் பிறகுதான் அது உன்னை வந்து சேரும். சில நேரம் ஏன் சாயப்பா எனக்கு இந்த குதர்க்கமான எண்ணங்கள் தோன்றுகிறது, நான் இவ்வாறு யோசிக்கும் குணம் கொண்டவர் இல்லையே என்று நீ புலம்புகிறாய். பிறகு ஏன் என் மனதானது எப்படி மாட்டு வண்டியிலிருந்து அச்சாணி விழுந்தால் வண்டி தெறிகெட்டு அடங்காது ஓடுகின்றதோ அதுபோல் என் எண்ணங்கள் இங்கும் அங்கும் திசை மாறுகின்றது என்பதுதானே உன் கவலை. அந்த அச்சாணி முறிவதற்கு முன்னரே நீ சுதாரித்தால் உன் வாழ்க்கை என்னும் பயணம் சுகமாயிருக்கும். ஒன்றை நன்றாக புரிந்து கொள். ஓடும் தண்ணீரில் நீந்தலாம், ஆனால் அந்த தண்ணீர் காட்டாற்று வெள்ளம் போலிருந்தால் அது கண்ணிமைக்கும் நேரத்தில் அடித்துச் சென்றுவிடும்.
உன் எண்ணங்களின் நிலை அறிந்த பிறகுதான் நீ நிதானத்தில் செயல்படுகிறாயா அல்லது சந்தர்ப்பத்தின் குழப்பம் உன்னை இப்படி தேவையில்லாமல் யோசிக்க வைக்கின்றதா என்று தெரிந்து கொள்ள முடியும். இன்று உன் சாயப்பா உன் மனதிலிருந்து உன் போக்கை ஒரு நொடியில் மாற்றியதை உணர்ந்தாய் அல்லவா? அதேபோல் என்னை நம்பு. உன் வாழ்க்கைக்கு தேவையானதை எடுத்துரைத்து பக்கபலமாக நான் இருப்பேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. உன் அம்மாவாக அப்பாவாக உன்னை என்றும் என் நெஞ்சில் வைத்து காப்பேன். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். என்னை சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே. அனைத்தும் அறிந்தவன் நான். நீயாக என்னை தேடி வரவில்லை, வரவும் முடியாது. நான் வரவழைத்தேன். மற்றவர்கள் மத்தியில் நீயும் பெரும் செல்வந்தராக வாழப்போகிறாய். என்னை நேசிப்போரின் பார்வையில் நான் மட்டுமே தெரிவேன். அவருடைய வாயில் என்னுடைய பெருமை மட்டுமே வெளிவரும். அவர் என்னையே அகண்டமாக தியானம் செய்வார். நாக்கு என் நாமத்தையே ஜபம் செய்யும். என் சரித்திரத்தையே பாடிக்கொண்டிருப்பர். என்னிடம் சேர்ந்தவரின் கடனை தலையில் ஏற்று அவரை கை தூக்கி விடுவதன் மூலம் அக்கடனை திருப்பி செலுத்துகிறேன். வசவு பாடுவோரையும் தூற்றுவோரையும் ஏசுவோரையும் கண்டு கவலை கொள்ளாதே. நல்ல பாதையை நீ தேர்ந்தெடுத்து செல். நானும் என் சொற்களும் என்றும் உனக்கு துணை இருப்போம். ஓம் சாய்ராம்.